எண்டோஸ்கோபி ரிப்போர்ட்டில் பேரட்ஸ் யூசோஃபேகஸ்ன்னு சொல்கிறாங்க சார், அப்படின்னா என்னன்னு சமீபத்தில் ஒரு நண்பர் கேட்டிருந்தாருங்க. நம்ம சாப்பிட்ற உணவு யூசோஃபேகஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃபுட் பைப், உணவு குழாய் மூலியமாக தான் வயிற்று பகுதிக்கு போகுதுங்க. இந்த உணவு குழாயும் வயிற்று பகுதியும் வந்து ஜாயின் ஆகிற இடத்துல LES lower oesophageal ஸ்பின்டர்னு சொல்லக்கூடிய சுருக்கு பை போன்ற ஒரு வால்வு இருக்குங்க. இது ஒரு சிலருக்கு லூஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் GERDன்னு சொல்லக்கூடிய கேஸ்ட்ரோ யூசோஃபேஜியல் ரிஃப்ளெக்ஸ் டிசீஸ் போன்ற பாதிப்புகள் இருக்குது அப்படின்னாங்க, வயிற்று பகுதியில் இருக்க வேண்டிய அந்த ரொம்ப வீரியமான ஆசிட் அமிலம் வந்து மேல் நோக்கி எலும்பி இந்த ஃபுட் பைப்புக்கு போகுங்க. அந்த பகுதியில் இது எபித்தீலியத்துக்கு டேமேஜ் ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதி ரொம்பவே சிவந்து போன மாதிரி வந்து இருக்குங்க. இதைத்தான் பேரட்ஸ் யூசோஃபெகஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாதிப்பு இருக்குன்னா கட்டாயமாக ரெகுலராக மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. ஏன்னா இந்த பிரச்சனை அதிக ஆண்டுகளாக வந்து இருக்குது அப்படின்னா இது கேன்சராக கூட வந்து மாறலாங்க. ஸோ கட்டாயமாக வந்து கவனம் தேவை.